அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு சண்முக வடிவு. கதையாசிரியர் வே. சுப்பிரமணியன். கதை பதிவு ஜூலை 5, 2016. கண்டதை சொல்கிறேன், உங்கள் கதையை சொல்கிறேன். இதை காணவும் கண்டு நாணவும் உமக்கு காரணம் உண்டென்றால் அவமானம் எனக்கும் உண்டோ? இந்த பாடல் வரிகள் பல நாட்கள் என்னை அவஸ்தைப்படுத்தி பல சம்பவங்களை குறித்து வரிகளாக உள்ளத்தில் பதிந்தது. அந்த அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியர் இல்லை. மாற்றுப் பணியில் தொடர்ந்து ஓராண்டாக தலைமை ஆசிரியர் இருந்த நிலையில் பள்ளியின் மிக மூத்த ஆசிரியர் முருகன் பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருந்தார். அவர் ஒன்றும் மோசமான மனிதர் இல்லை. தவறு என்றால் கடிந்து கொள்வார். ஆனால் யாரையும் பலர் முன் அவமானப்படுத்துபவர் இல்லை. கனிவாக பேசி அனைவரையும் ஊக்கப்படுத்துவார். அந்த பள்ளியில் சுமார் 20 ஆண்டுகள் பணியாற்றியவர். காலதாமதமாக வருவது பிடிக்காது என்றாலும் அவரது கோட்பாடு உள்ளே இருக்கும் காலத்தின் கற்பி. உன்னையே நம்பி வந்துள்ள அந்த பிஞ்சு பல இன்னல்களுக்கிடையே கற்க வந்துள்ளது. அதை ஏமாற்றாதை. காலதாமதமாக வந்தாலும் பணியை முடித்துவிட்டு சீக்கிரம் போனாலும் பரவாயில்லை. வடிவு அந்த பள்ளிக்கு மாற்றலாகி வந்த சமீபத்தில்தான் கிட்டத்தட்ட 2 மாதம் இருக்கும். முருகன் தினமும் காலையிலே டாடா மேஜிக் பகிர்வு ஊர்தியில் அல்லது மஞ்சள் அல்லது நீல விரைவு பேருந்து கிடைத்தால் சரியாக 9:15 மணிக்கு பள்ளிக்கு வந்து விடுவார். வரும்போது பேருந்து நிறுத்தத்தில் வடிவு நின்று கொண்டிருப்பதை தினமும் பார்ப்பார். ஆனால் அதில் அவள் ஏற மாட்டாள். தினமும் 10 மணி அல்லது 10:15 மணிக்கு தான் காலதாமதமாக வருவாள். கால அட்டவணையில் அவளுக்கு முதல் பிரிவேளை இல்லாததால் பிரச்சனை இல்லை. பேருந்து, ஷேர் ஆட்டோ எல்லாம் இருந்தும் ஏன் அவள் காலதாமதமாக வருகிறாள்? பேருந்து நிறுத்தத்தில் அவள் வரும் நேரத்திற்கு பள்ளிக்கு வர தாமதம் ஆக வேண்டிய அவசியம் இல்லையே. இந்த கேள்விகள் மனதிலிருந்தும் அதை கேட்க சரியான சந்தர்ப்பம் அமையவில்லை. மேலும் ஒரு நாள் கூத்துக்கு ஆனாலும் ரொம்ப ஆடுறான் போன்ற அனவசியமான வார்த்தைகள் வரும் என்பது அவர் அறிந்ததே. அதனால் பாவம் சின்ன பொண்ணு விட்டுதான் பிடிக்கணும் என்றே நினைத்தாள். அவள் மாற்றலாகி வந்த பள்ளியிலிருந்து வந்த ஆசிரியர் ஒருவர் மகா திமிரு பிடிச்ச பொண்ணு என்று சொல்லியது வேறு அவரது மண்டையே குடைந்தது. ஆனாலும் பிரச்சனை வேற வடிவத்தில் வந்தது. ஒரு நாள் மதியம் 12 மணிக்கு வந்து கையொப்பமிடம் வந்த ஆசிரியர் ஒருவரை அம்மா கொஞ்ச நேரத்தோட வரக்கூடாதா என்றதற்கு பதிலுக்கு அந்த ஆசிரியை சின்ன பொண்ணா கண்ணுக்கு லட்சணமா இருந்தா தாமதமா வந்தா கண்ணுக்கு தெரியாது என்று சொன்னதும் கூசி போனார். நிலைமையின் தீவிரம் புரிந்தது. தன் மகள் வயது பெண்ணை தன்னுடன் இணைத்து பேச இந்த பொறி போதும் என்று உரைத்தது. மாலையில் வகுப்பு முடிந்ததும் அவசரமாக புறப்பட்ட வடிவை விசாரிக்க வேண்டும் என கூப்பிட்டார். ஆனால் வடிவு குழந்தை காப்பகத்தில் விட்டு வந்துள்ளதாக காப்பகம் அடைப்பதற்குள் செல்ல வேண்டும் என்று நாளை பேசலாம் சார் என்றாள். மறுநாள் காலையில் வழக்கம்போல் பேருந்து நிறுத்தத்தில் வடிவு நின்றிருந்தாள். பேருந்து வந்தது. வழக்கம்போல் வடிவு ஏறவில்லை. தாங்க முடியாமல் டீச்சர் வாங்க என்றதற்கு வேண்டாம் சார் என்றவளை வலுக்கட்டாயமாக ஏற வைத்தார். தனக்கும் அவளுக்கும் பயணிச்சீட்டு எடுத்தார். பள்ளி வந்ததும் அவளிடம் தினமும் நான் காணும் நிகழ்விற்கு காரணம் என்ன என்று கேட்டதற்கு வடிவு அழுதபடி அவரிடம் கூறியதை தருகிறேன். காதல் என்பது தும்மல் மாதிரி, எப்போது வேண்டுமானாலும் யாருக்கும் வரலாம் என்று ஒரு சினிமா பாட்டு வரும். அப்படித்தான் அது ஆரம்பித்தது. மதிவாணன் நினைவு அறக்கட்டளை கலை அறிவியல் கல்லூரியின் கலாச்சார விழா. அரவிந்தன் மேடை பேச்சு தோணியின் அதிரடி ஆட்டம் மாதிரி அரசியல், இலக்கியம், கவிதை, சமுதாயம், பெண் அடிமைத்தனம் என்று எல்லா திசைகளும் சிக்ஸர் பவுண்டரி என்று வெளுத்து கட்டி கொண்டிருந்தான். வேற்று கல்லூரி மாணவர்களும் பாரபட்சம் இல்லாமல் கைத்தட்டி பாராட்ட ஒரே கொண்டாட்டம். பரிசு அவனுக்கு என்று கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது. விழா முடிந்து புறப்படும் சமயம் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும் குரல் கேட்டு திரும்பியவனிடம் ஆட்டோகிராஃப் நோட்டை நீட்டியபடி நின்ற பெண்ணை பார்த்து திகைத்து போனான் அரவிந்தன். அந்த பெண்ணின் முகம், அதன் காந்த இருப்பு அவனை ஏதாவது பேசிடத் தூண்டியது. அந்த கல்லூரியில் ஆங்கில இலக்கியம் 3ஆம் ஆண்டு மாணவி சண்முக வடிவு. ஆறு முகங்களின் அழகும் அந்த ஒரே முகத்தில் கொண்டவள். அதிகம் திமிரு பிடித்தவள், படிப்பிலும் சுட்டி. பசங்க அவளை பீல்டு மார்ஷல் மானக்ஷா என்று ரகசியமாக அழைப்பதை அவள் மனதுக்குள் அந்த பயம் இருக்கட்டும் என்று ரசிப்பாள். அந்த வடிவுதான் ஆட்டோகிராஃப் வாங்க அரவிந்தனை அணுகியவள். அன்றுதான் காதல் இருவரிடமும் கிளை பரவியது, வளர்ந்தது. உண்மையில் படுங்கண்ணியமாகவே வளர்ந்தது. மிக சரியாக சொன்னால் அரவிந்தனால் வளர்க்கப்பட்டது. அரவிந்தன் வடிவு காதல் வழக்கம் போல் எதிர்ப்புகளை சந்தித்தது. அரவிந்தன் பக்கம் அதிக பிரச்சனை இல்லை. காரணம், அனாதையான அவனை வளர்த்த அவன் மாமனுக்கு பெண்கள் இல்லை. வடிவு கடைசியில் வீட்டை எதிர்த்து சீர்திருத்த திருமணம் செய்து கொண்டாள். அதற்கிடையில் வடிவு அரசு பள்ளியில் ஆசிரியர் பணி கிடைத்தது. அரவிந்தனும் பேருக்கு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்தான். அதிக நேரம் இலக்கிய கழகம் அது இது என்று அலைந்து கொண்டிருந்தான். வடிவு வீட்டிற்கும் அவளுக்கும் தொடர்பு முற்றிலும் துண்டானது. பிள்ளை பிறந்ததும் எல்லாம் சரியாகிவிடும் என்ற எதிர்பார்ப்பும் ஏமாற்றத்தை அளித்தது. வடிவு தந்த அதிர்ச்சியில் அப்பா கண்ணை மூட, இறுதிச் சடங்கின் போது அம்மாவும் அண்ணனும் மற்ற சொந்தங்களும் அவர் முகத்தை பார்க்க கூட அவளை அனுமதிக்கவில்லை. தனியே அழுத அவளை பல நாட்கள் அரவிந்தனால் தேற்றவே முடியவில்லை. வருடங்கள் தறிக்கெட்டு வேகமாக ஓட ஆரம்பித்தன. அரசு பள்ளி ஒன்று பக்கத்தில் 5 கிலோமீட்டர் தொலைவில் 2 படுக்கறை அடுக்குமாடி வீடு அரவிந்தன் பேரில் வங்கி கடனில் வாங்கிவிட்டனர். மாதத்தவணை அவள் சம்பளத்தில் கட்டுவது என ஆயிற்று. தகுதிக்கு மீறி நன்கொடை கொடுத்து பல சிபாரிசுகளுக்கு பின்னர் கான்வென்ட் பள்ளியில் குழந்தை அமலாவை முதல் வகுப்பில் சேர்த்தாயிற்று.
வீட்டின் அருகே உள்ள அந்த பள்ளிக்கு மாறுதல் பெற ஒரு லகரம் காலியானது. செலவுகள் ஏறிக்கொண்டே போயின. அரவிந்தன் ஆரம்பத்தில் அவ்வப்போது கொஞ்சம் பணம் தந்தவன் அப்புறம் ஒன்று தருவதில்லை. கவிதை புத்தகம் வெளியிட என்று கைவளையல்கள், 10 சவரன் சங்கிலி, மோதிரம் எல்லாம் நிரந்தரமாக மார்வாடி கடையில் குடியேறிவிட்டன. அடுத்த மார்ச் வந்தால் திருமணமாகி முழுசா 5 வருடங்கள். அவன் தனக்கு அளித்திருப்பது கிரீடமல்ல, முள்முடி. ஒரு நாள் அவனிடம் தனியே பேச, மறுநாளிலிருந்து வரவு செலவுகளை தன் பொறுப்பில் தந்துவிடும்படி அவன் பேச, மறுபேதும் சொல்லாமல் சரி என்றாள். ஒரு நாள் யாரோ அமலாவின் பள்ளியில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக வதந்தி பரவியது. அமலாவை காப்பகத்தில் கொண்டு விட முடியாது, நீங்கள் வந்து கூட்டி செல்ல வேண்டும் என்று தொலைபேசி தகவல் வந்ததும் பதறி போனாள். அன்றைக்கு தானா முதன்மை கல்வி அலுவலர் பள்ளிக்கு பார்வையிட வர வேண்டும், கண்டிப்பாக அனுமதி கிடைக்காது. அரவிந்தனை கைபேசியில் அழைக்க சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. அவனது அலுவலக எண்ணை தொடர்பு கொள்ள தலைவலி என்று விடுப்பில் சென்றதாக சொன்னார்கள். சரி என்று வீட்டு எண்ணை தட்ட பதிலளிக்க ஆள் இல்லை. நல்ல வேளை பார்வையிட வந்த பெண் அதிகாரி அவள் பாடம் நடத்தியதில் திருப்தியடைந்து வெளியே வந்தபோது தன் நிலையை கூற அவரே தன் வாகனத்தில் அழைத்து சென்றார். குழந்தை கூட்டிக் கொண்டு வீட்டிற்கு வந்த அவள் எதற்காக அழுவது என்று தெரியாமல் நெடுநேரம் அழுதாள். அரவிந்தன் 7 மணிக்கு வந்தவன். அவளை என்ன ஏது என்று கூட கேட்கவில்லை. தொலைக்காட்சியை பார்க்க ஆரம்பித்தான். தாங்க முடியாமல், இன்னைக்கு மதியம் எங்க போயிருந்தீங்க, செல்போனை வேற ஆஃப் செய்து வைத்திருக்கீங்க என்றதும், ஆ ஆபீஸில் தான் இருந்தேன், என்ன திடீரென கேள்வி? ஆபீஸுக்கு போன் பண்ணினேன், லீவு என்று சொன்னாங்க. ஆ அதுவா, ஒரு இலக்கிய விமர்சருடன் டிஸ்கஷன், அதற்காக ஆழ்வார்பேட்டை போயிருந்தேன். ஆபீஸில் தெரிந்தா எதுன்னு சொல்லுவாங்க. நீ ஏன் அங்கெல்லாம் கேட்குற? பாப்பாவுக்கு ஸ்கூல் திடீரென மூடிட்டாங்க, அழைச்சிட்டு வர ஆள் இல்லை, அதுதான் உங்களை கண்டக்ட் பண்ணினேன். சரி, ஏன் போன் வேலை செய்யல, உன் போன கொடு என்று பதிலுக்கு காத்திராமல் சட்டை மாட்டிக்கொண்டு வெளியே கிளம்பினான். காலையில் அவன் பேண்ட் பாக்கெட்டில் 2 175 ரூபாய் அபிராமி மால் சினிமா டிக்கெட்டு. முதல் அதிர்ச்சி. மறைத்து கொண்டு கிளம்பும்போது கையில் பணம் இல்லை என்பது உரைத்தது. ஏங்க பஸ்ஸுக்கு காசு வேணுங்க? ஆமா, ஸ்கூலுக்கு பஸ் பேர் எவ்வளவு? தெரியலங்க. இந்தா 10 ரூபாய். அதிகபட்சம் 5 ரூபாயினாலும் போக வர 10 ரூபாய் போதும். செலவு அதிகமாகுது, சிக்கனமாய் இருக்கணும். பொட்ட பிள்ளைய வேற பெத்து தொலைச்சிருக்க என்ற வார்த்தையை கேட்டதும் இரண்டாவது அதிர்ச்சி. தினமும் 10 ரூபாய் தான். அந்த காசில் வெள்ளை போர்டு சாதா பஸ்ஸில் தான் போக முடியும். உங்களை மாதிரி ஷேர் ஆட்டோ மஞ்சள் போர்டு பஸ்ஸில் 10 ரூபாய் கொடுத்து வர முடியாது சார். எனக்கு பள்ளிக்கு தாமதமாக வர விருப்பம் இல்லை சார். ஆனாலும் என் நிலை அப்படி. காலையில் அப்படி வந்தால் அப்புறம் மாலையில் நடந்துதான் போகணும். லேட்டா போனா எவன் கூட ஊர் சுத்திட்டு வார.
என்ன திட்டு. ஆனால் பிளாட்டில் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி டார்லிங் பாய் அப்படின்னு சொல்லி மற்றவங்கள் அவர் மேல் என் அன்பை பொழிவதாக நம்ப வைக்கிறான். இந்த டார்ச்சரை என் மகளுக்காக பொறுத்து கொண்டிருக்கின்றேன். ஏமாந்து போயிட்டேன் சார். தற்கொலை பண்ணிக்க நான் கோழை இல்லை சார். அவன் விளக்கு சார், நான் விட்டில் பூச்சி. ஏதோ கவர்ச்சியில் வாழ்க்கையை தொலைத்து விட்டேன். அழுகை வெறுக்கிறேன் சார் என்றாள். முருகன் சார் கதையை சொல்லிவிட்டு அப்புறம் எந்த பெண்ணாசிரியையும் அதிகம் தாமதத்திற்கு விளக்கம் கேட்பதில்லை என்றார். எந்த ஒரு வெற்றி பெற்ற ஆணின் பின்னாலும் ஒரு பெண் இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு வடிவங்களின் மௌனத்திற்கும் கண்ணீருக்கும் பின்னே கண்டிப்பாக ஒரு அரவிந்தன் இருக்கின்றான்.